கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை நீதிமொழிகள் இருபத்தி மூன்று பதினெட்டு. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நான் உங்களுக்கு முடிவை தருவேன். ஏனென்றால் நிச்சயமாக கொடுப்பேன். உங்கள் நம்பிக்கை இன்னைக்கு வீணே போகாது. நீ எதை நம்பி காத்துக்கிட்டு இருக்கீங்களோ அது வீணாகாது. இன்றைய தினத்தில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஏன்னா என் மகனே, நீ செவி கொடு, எனக்காக நீ செவி கொடு, உன் இருதயத்தை நல்வழியிலே நடத்து, நான் உனக்கு பெரிய காரியங்களை செய்வேன். நிச்சயமாக நான் உனக்கு ஒரு முடிவை இன்றைக்கி நான் கொடுப்பேன். இனி தாமதிப்பதில்லை. அது கர்த்தர்கிட்டேருந்து வரும். ஒரு சமாதானத்துக்கு எதுவான நினைவுகளை கர்த்தர் வைத்திருக்கார். அதனால் எதை குறித்தும் கலங்காதீங்க. ஆண்டவரே, இந்த தினத்தில் என்னுடைய ஜெபத்தை கேளுங்க. நான் நம்பிக்கையோடு உம்மை நோக்கி பார்க்கிறப்பா, நீங்கள் சொன்னீங்களே என்னுடைய நம்பிக்கை வீணாகாதபடிக்கு இன்றைய தினத்தில் நான் விசுவாசத்தில் பலப்படுறேன். ஆண்டவரே, நான் விசுவாசிக்கிறேன், எனக்கு நீங்கள் ஒரு அற்புதம் செய்ய முடியும் என்று சொல்லி தேவனுடைய சமூகத்தில் ஜெபிச்சு விண்ணப்பிச்சு ஆண்டவரை கேளுங்க. உங்கள் விசுவாசத்தின்படி இன்றைக்காக கடவுது, வீண் போகாது. உங்கள் நம்பிக்கை ஆண்டவர் மேலே நீங்கள் வச்சுருக்க நம்பிக்கையை கர்த்தர் ஒரு நாளும் இழந்து போக விட மாட்டார். அதை இன்றைக்கு வாய்க்க செய்வார். நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீங்க. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.